بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في Quran ه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நேயர்களே, அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் அவனுடைய புனிதமான மார்க்கம் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். அந்த இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட, அவனிடத்திலே அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதை அல் Quran இலே அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகின்றான். எமது இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அனைத்து விடயங்களும் பரிபூரணப்படுத்தப்பட்ட மார்க்கம். எந்த விதமான புதிய விடயங்களாக இருக்கலாம், நவீன கால சம்பந்தப்பட்ட புது புது விடயங்களாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டவைகளாக இருக்கலாம், இவை அனைத்துக்கும் இஸ்லாத்திலே தீர்வுகளும் வழிகாட்டல்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கொடுக்கல் வாங்கலில் புது புது விடயங்கள் ஏற்படுகின்றன, வருகின்றன. ஆன்லைன் மூலமாக செய்யப்படுகின்ற பிஸ்னஸ்களாக இருக்கலாம் அல்லது வேறு விடயங்களாக இருக்கலாம். அனைத்துக்கும் இஸ்லாம் தீர்வு காட்டியிருக்கின்றது, வழிகாட்டி இருக்கின்றது. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே இருக்கக்கூடிய நேரத்திலே அல் Quran உடைய வசனம் அவர்களுக்கு இறக்கப்படுகின்றது. அல்லாஹு தஆலாவிடத்திலே அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. பொருந்தி கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம், அதை அல்லாஹு தஆலா பரிபூரணப்படுத்தி விட்டான். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹு தஆலாவுடைய அருட்கொடைகள் பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை இந்த அல் Quran உடைய வசனங்கள் சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு நான் இஸ்லாம் மார்க்கத்தை பொருந்தி கொண்டு விட்டேன், மார்க்கமாக இஸ்லாம் மார்க்கத்தை பொருந்தி கொண்டு விட்டேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முக்கியமாக ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் எங்களுக்கு தெரியும் ஐந்து விதமான கடமைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். ஐந்து விதமான நாங்கள் சொல்லுவோம் ருக்னுன் மின் அர்கானில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை தூண்கள் என்று சொல்லுவோம். அந்த ஐந்து விடயங்களும் கட்டாயமாக ஒரு முஸ்லிம் நிறைவேற்ற வேண்டும். எங்களுக்கு தெரியும் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அதே போன்று தொழுகையை நிறைவேற்றுவது, ஜக்காத்தை நிறைவேற்றுவது, அதே போன்று நோன்பு நோட்பது ரமதானுடைய மாதத்திலே, வசதியுள்ளவர்கள் hajj செய்வது.
இந்த உலகத்திலே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதாக இருந்தால் அதனை மக்கமா நகர் சென்றுதான் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அந்த மக்கமா நகரை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா அல் Quran இலே அந்த மக்காவுடைய பூமியை பற்றி எங்களுக்கு பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். நபிமார்கள் வாழ்ந்த இடம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளோடு மனைவியோடு இருந்த இடம், கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம், அங்குதான் அவர்கள் வளர்ந்தார்கள். பிற்பாடு அங்கிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். அல் Quran இலே அல்லாஹு தாலா இந்த பூமியை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே பல விடயங்களிலே அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கின்றான். பல விடயங்களிலே வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, வஷம்சி, சூரியன் மீது சத்தியமாக, இப்படி அவனிடத்திலே எது பெருமதியாக இருக்கின்றதோ அப்படியான ஒவ்வொன்றிலும் அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கின்றான். அதே போன்றுதான் இந்த பூமி, மக்காவுடைய இந்த பூமி இருக்கின்றதே, அல்லாஹு தாலாவிடத்திலே பெருமதி மிக்கது. அதனால் அல்லாஹு தாலா சத்தியம் செய்து பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த பூமி லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத், அந்த மக்காவுடைய பூமியிலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கின்றான், சத்தியமிடுகின்றான். அவனிடத்திலே பெருமதி மிக்கது, அதனால் தான் அதிலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்கின்றான். அது மாத்திரமல்ல, இந்த பூமி அபயம் அளிக்கக்கூடிய பூமி. அந்த பூமியிலே யாருக்கும் யாராலும் அநியாயம் செய்ய முடியாத, அநியாயம் செய்யக்கூடாது அந்த ஹரத்தினுடைய பகுதியை பற்றியும் அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான். வத்தீனி வஸ்ஸைதூன் வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். அபயம் அளிக்கக்கூடிய பூமி என்பதை அந்த அல் பலதுல் அமீன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு தெரியும், இந்த பூமியை பொறுத்தவரையிலே இந்த பூமியிலே தான் அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். எப்படியான அத்தாட்சிகள் என்றால் எங்களுக்கு தெரியும், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன, தெளிவான அத்தாட்சிகள். ஒமையோ அத்திம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், ஒமையோ அத்திம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹு தாலாவுடைய அடையாளங்களை அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகின்றார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தில் நின்றும் உள்ளது. அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அவனுடைய அடையாளங்களை இந்த உலகத்திலே கண்ணியப்படுத்துவது, கௌரவப்படுத்துவது, அதற்காக மரியாதை செய்வதை இஸ்லாம் எங்களுக்கு மார்க்கமாக ஆக்கியுள்ளது. ஒருவர் ஒரு Masjid ஐ பார்க்கின்றார், அந்த Masjid ஐ அவர் கௌரவப்படுத்த வேண்டும். அல் Quran ஐ பார்க்கின்றார், அல் Quran ஐ அவர் கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னொரு என்ன, அல் Quran போதிக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கலாம், மார்க்கம் சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கலாம், கற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களாக இருக்கலாம்.
இவை அனைத்தும் ஷஆயிருல்லாஹ், இஸ்லாத்தினுடைய அத்தாட்சிகள், அல்லாஹு தஆலா மார்க்கத்தினுடைய அடையாளங்கள். இவற்றை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது ஒரு அடியான் உண்மையான முஃமின், முத்தகி, தக்வா உடையவர் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய கடமைகள் நிறைவேற்றப்படக்கூடிய பூமி, அந்த பகுதி, அது மக்காவுடைய பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்கின்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கா லல்லதி பிபக்கத முபாரகவ் வஹுதல் லில் ஆலமீன். hajj நிறைவேற்றப்படக்கூடிய அந்த பூமி முதலாவது உலகத்திலே அல்லாஹு தஆலா கட்டிய அல்லது வைத்த உருவாக்கிய Masjid. இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ், மக்களுக்காக இபாதத் செய்வதற்கு, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு முதலாவது அமைக்கப்பட்ட பகு Masjid லல்லதி பிபக்கா. அது எங்கே இருக்கின்றது? மக்காவிலே இருக்கின்றது. பக்கா என்று சொல்வது மக்காவுக்கு இன்னொரு பெயர் பக்கா என்பது, அங்குதான் அது இருக்கின்றது. பிபக்கத்த முபாரக வஹுதல் லில் ஆலமீன். அந்த Masjid இருக்கின்றது, மஸ்ஜிதாக இருக்கலாம், மஸ்ஜிதை சூழ உள்ள ஏனைய பகுதியாக இருக்கலாம். இவை அனைத்தும் முபாரக். அல்லாஹு தாலா சொல்கிறான், பரக்கத் செய்யப்பட்ட பூமி, பரக்கத் செய்யப்பட்ட இடம். மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கலாம், அந்த காபாவுடைய சூழல் காபாவாக இருக்கலாம், அதை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் பரக்கத் செய்யப்பட்டது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அதிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. அந்த மக்காவுடைய அந்த ஹரத்தினுடைய பகுதிகளிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒன்றுதான், அந்த அத்தாட்சிகளிலே ஒன்றுதான் மகாமு இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதம் மகாம். அவர்கள் காபாவை கட்டக்கூடிய நேரத்திலே எந்த அடிப்படையிலே அவர்கள் இருந்து அந்த காபாவுக்கு கட்டுவதற்காக காபா மேலே கெட்டிக்கொண்டு அந்த கட்டிடம் மேலே செல்ல செல்ல அவர்களுக்கு அந்த உறுதி அது உதவியாக இருந்தது அந்த கல். அதிலே தான் நின்று அவர்கள் அந்த காபாவை கட்டினார்கள். அதற்குத்தான் நாம் மகாமு இப்ராஹிம் என்று சொல்லுவோம். மகாமு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதம், அவர்கள் நின்று கட்டிய அந்த கல் தற்போதும் அது காபாவுக்கு பக்கத்திலே இருக்கின்றது. மகாமு இப்ராஹிம், அதற்குத்தான் மகாமு இப்ராஹிம் என்று சொல்லுவோம். அதுவும் அல்லாஹு தஆலாவுடைய ஒரு அத்தாட்சி. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். எங்களுக்கு தெரியும், ஒருவர் உம்ராவோ அல்லது ஹஜ்ஜோ செய்வதற்காக அங்கு சென்றால் அந்த தவாஃபை அவர்கள் முடித்துவிட்டு, காபாவை அவர்கள் தவாஃப் செய்வார்கள். தவாஃபை முடித்துவிட்டு அந்த மகாமு இப்ராஹிமுக்கு பின்னால் இரண்டு ரக்காத் தொழுது கொள்வது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கின்றது.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹுடைய கட்டளை வருகின்றது, நீங்கள் காபாவை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்பதாக. அவர்கள் புனர் நிர்மாணம் செய்கின்றார்கள். செய்யக்கூடிய நேரத்திலே தான் அவர்களுக்கு உதவியாக இருந்தது அந்த கல் மகாம் இப்ராஹிம் என்று இன்று நாம் பெயர் சொல்லுவோம். இது கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று, அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு எந்த தீங்கும் நாங்கள் செய்யக்கூடாது. அதற்கு எந்த விதமான அதாவது அந்த கல்லையோ கல்லை சூழ இருக்கக்கூடிய விடயங்களோ அல்லது அந்த கால் பாதமோ இதற்காக நாங்கள் அதனை கௌரவப்படுத்தப்பட வேண்டும், அது கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த அல் Quran உடைய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஒமன் தஹலஹு கான ஆமினா. ஒமன் தஹலஹு, யார் இங்கு நுழைகின்றார்களோ, இந்த Masjid க்கு யார் நுழைகின்றார்களோ, கான ஆமினா, அவர்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். அங்கு யாருக்கும் எந்த அநியாயமும் செய்ய முடியாது. அந்த ஹரத்தினுடைய பகுதிக்குள்ளே, எல்லைக்குள்ளே யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அநியாயம் செய்ய முடியாது. ஒரு குற்றம் இழைத்திருக்கின்றார், ஒருவர் குற்றம் இழைத்திருக்கின்றார் என்றால் அந்த குற்றத்துக்கான தண்டனையையும் அதற்குள்ளே நிறைவேற்றுவதற்கு அனுமதி கிடையாது. அதற்குள்ளே நிறைவேற்றுவதற்கு அனுமதி கிடையாது. ஒருவருக்கு நாவால் கூட ஏசுவதற்கோ ஏசி பேசுவதற்கோ மார்க்கம் என்ன செய்யவில்லை, அந்த பகுதிக்குள்ளே அனுமதிக்கவில்லை. அடிப்பதற்கோ அல்லது அநியாயம் செய்வதற்கோ நாவால் கூட துன்புறுத்துவதற்கும் மார்க்கம் அனுமதிக்கவில்லை. வமன் தஹலஹு கான ஆமினா. எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் அங்கு செல்லக்கூடிய நேரத்தில் கூட, நாங்கள் சஃப்புகளே நின்று தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட ஒருவர் மற்றவரோடு அழகான முறையிலே நடந்து கொண்டு நடந்து கொள்கின்றார்கள். சஃப்புகளிலே நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்திலே மிச்சம் சிரமமாக இருக்கும் சில போது, அந்த நேரத்தில் கூட ஒருவர் மற்றவரை நாவால் துன்புறுத்தாது அல்லது அவர்களுக்கு தேவையான அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்து அவர்கள் என்ன செய்வார்கள், உதவி செய்வார்கள். எதற்காக என்றால் இந்த அல் Quran உடைய வசனம் சொல்லுகின்றது, அந்த பூமி அபயமளிக்கப்பட்ட இடம். ஒமன் தஹலஹு கான ஆமினா, யாருக்கும் அங்கு அநியாயம் செய்ய முடியாது, யாருக்கும் அங்கு என்ன செய்ய முடியாது, அநியாயம் செய்ய முடியாது என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், மிக முக்கியமாக நாம் ஹஜ்ஜுடைய அல்லது உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றி செல்வோமாக இருந்தால் அந்த அத்தாட்சிகள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவற்றில் ஒன்றுதான் கஅபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், அந்த கஅபா அந்த இடத்துக்கு நாம் செல்லக்கூடிய நேரத்திலே நல்ல நியத்துகளோடு நாம் செல்லுவோம். உம்ரா செல்லக்கூடியவர் அல்லது hajj செல்லக்கூடியவர் அல்லது Masjid க்கு தொழ செல்லக்கூடியவர் என்ன செய்வார்கள் என்றால் நல்ல நியத்தோடு நாங்கள் போவோம். முதலாவது கஅபாவை பார்க்கக்கூடிய நேரத்திலே எந்த துஆவை நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்கின்றோமோ அந்த துஆவை அல்லாஹு தாலா ஒருபோதும் தட்டுவது கிடையாது. அந்த பகுதியிலே கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிக்கின்றான், தட்டுவது கிடையாது. அந்த காபா அல்லாஹு தாலாவிடத்திலே கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றது, கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு தெரியும், நபிமார்கள் ரசூல்மார்கள் அதனை hajj செய்திருக்கின்றார்கள், அதனை தவாஃப் சுற்றி வலம் வந்திருக்கின்றார்கள். இந்த காபாவை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், தற்போது அது நான்கு தூண்களிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காபாவுக்கு நான்கு கோணர்கள் இருக்கின்றன. ஒன்றுதான் ஹஜருல் அஸ்வதுடைய அந்த கோணர், அதற்கு அடுத்ததாக ருக்னுல் யமானி என்று சொல்லி ஒரு கோணர் இருக்கின்றது. அதனை அடுத்ததாக ருக்னு ஷாமி, அதே போன்று ருக்னுல் ஐராத்தி என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு கோணர்கள் இருக்கின்றன. இந்த காபா இதை ஒவ்வொருவரும் hajj உம்ரா செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் தவாஃப் செய்வது, ஏழு சுற்றுகள் அதிலே செய்வது கட்டாயமாக்கப்பட்டு கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காபாவை நாம் என்ன செய்ய வேண்டும்? அது மின் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய அடையாளங்கள் அத்தாட்சிகளில் இருந்து ஒன்று. அதனை நாம் என்ன செய்ய வேண்டும்? கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். ஏளனமாக பேசக்கூடாது. அதற்கு நோவினை செய்வதென்பது அதனை கண்ணியப்படுத்தாமல் இருப்பது, அதற்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கண்ணியத்தை கொடுப்பாமல் இருப்பதுதான் அதனை நோவினை செய்வது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இடம், அந்த அந்த காபா இருக்கின்றது, அதனைக்கு நாங்கள் நோவினை செய்வதற்கு யார் நாடுகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் விட்டு வைத்தது கிடையாது. எங்களுக்கு தெரியும், அந்த காபாவை தாக்குவதற்காக அஸ்ஹாபுல் ஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யானை படை வந்த நேரத்தில் கூட அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அவர்களை சூரத்துல் ஃபீலிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அஸ்ஹாபுல் ஃபீல் அவர்களுக்கு என்ன நடந்தது? அல்லாஹு தாலா அவர்கள் காபாவை அவர்கள் அழிக்க வந்த நேரத்திலே அவர்களை அல்லாஹு தாலா எப்படி அவர்களுக்கான தண்டனையை கொடுத்தான் என்பதை நாம் அந்த சூரத்துல் ஃபீலிலே பார்க்கின்றோம். சிறிய குருவிகள் மூலமாக, பறவைகளின் மூலமாக, தொய்ரன் அபாபீல், தொடரான கூட்டம் கூட்டமாக அந்த பறவைகள் வந்து பொடிக்கற்களை எறிந்து அந்த அஸ்ஹாபுல் ஃபீல் அந்த கூட்டத்தாரை அல்லாஹு தாலா அழித்து விட்டான். அவர்கள் கடைசியிலே சப்பி துப்பப்பட்ட வைக்கோல்களை போன்று அல்லாஹு தாலா என்ன செய்தான்? மாற்றிவிட்டான். பெரிய ஆயுதம் கிடையாது. அல்லாஹு தாலா சிறிய அந்த பறவை கூட்டத்தின் மூலமாக, பொடிக்கற்களின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த இறை இல்லத்தை, முதலாவது அமைக்கப்பட்ட அந்த இறை இல்லத்தை தாக்க வந்தவர்களை அல்லாஹு தாலா அழித்து காட்டினான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அங்கு செல்லக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொன்றாக நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். முதலாவது அந்த காபா, இது அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி. அந்த காபாவை சுற்றி இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வதாக இருக்கலாம், மக்காமு இப்ராஹிமாக இருக்கலாம், அந்த காபாவிலே இருக்கக்கூடிய மீசாப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தங்க பீலியாக இருக்கலாம், அல்லது அந்த காபாவிலே ஹஜருல் அஸ்வதுக்கும் காபாவுடைய வாசலுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய முல்தசிம் என்று சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கலாம். அதே போன்று காபாவுடைய ஹஜருல் அஸ்வதுக்கு பிற்பகுதியிலே இருக்கக்கூடிய அடுத்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஹத்தீம் என்று நாம் சொல்லுவோம், ஹிஜ்ரே இஸ்மாயில், இதுவாக இருக்கலாம். ஜம்ஜம் தண்ணீராக இருக்கலாம். அதே போன்று சாய் செய்யக்கூடிய இடம் சஃபா மர்வாவுடைய மலைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகள். அவை ஒவ்வொன்றையும் பற்றியும் நாம் ஹஜ்ஜுக்கு சென்றாலும் உம்ராவுக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் இவை அனைத்தும் மின் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அவற்றை பற்றி அறிவதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அவசியமான ஒன்று. அவற்றை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது, அதை பற்றி நாம் கற்றுக்கொள்வது, எங்களுடைய பிள்ளைகள், மனைவிமார்கள், ஏனையவர்களுக்கு நாம் அதனை கற்றுக் கொடுப்பது இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவது அந்த பூமி கௌரவப்படுத்தப்பட்ட பூமி, அபயம் அளிக்கப்பட்ட பூமி. அதற்கு யாருக்கும் நோயினை செய்யப்பட மாட்டாது. நுழையக்கூடியவர்கள், அதிலே நுழையக்கூடியவர்கள் அபயம் பெற்றவர்கள், அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். குற்றமிழைத்தால் கூட வெளியே கொண்டு வந்துதான் அவர்களுக்கான தண்டனைகள் நிறைவேற்றப்படும். அந்த அளவுக்கு மகத்துவமிக்க ஒரு பூமி தான் அந்த பூமி. அல்லாஹு தஆலா அந்த பூமிக்கு சென்று ஹஜ்ஜுடைய அந்த கடமையை அல்லது உம்ராவுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று ஷஆஇரில்லா என்று எவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவற்றை கௌரவப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.